பல பேர் கேட்குறீங்க, ஆன்மீகம் என்றால் என்ன, ஆன்மீகம் எதற்கு உதவும், ஆன்மீகம் நமக்கு பயன்படுமா, இதுமாரி பல கேள்விகள் கேட்குறீங்க. அதுமாரி ஆன்மீகம் என்பதே வந்து ஒரு மக்களிடையே வந்து ஒரு குழப்பமாகவே இருக்காங்க. ஆன்மீகன்றதே மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்காங்க. பக்தி செய்கிறது ஆன்மீகமாக, கோயிலுக்கு போகிறது ஆன்மீகமாக, மாலை போகிறது ஆன்மீகமாக, இல்லை வந்து மலைக்கு போகிறது ஆன்மீகமாக, இல்லை வந்து விளக்கேற்றுறது ஆன்மீகமாக, இல்லை பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுறது ஆன்மீகமாக, இதுமாரி பல குழப்பங்கள் மனநிலையில் இருக்கிறாங்க. ஆனால் ஆன்மீகம் என்பது நீங்கள் நல்லா புரிஞ்சிக்கணும். சித்தர்கள் வழியில், மகான்கள் வழியில், ஞானிகள் வழியில், அருளாளர்கள் வழியில் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா அந்த உண்மை உங்களுக்கு புலப்படுங்க. ஆன்மீகம் என்பது நல்லா நீங்கள் புரிஞ்சிக்கணும். ஆன்மீகம் என்பது அகம் சார்ந்தது தான், சரிங்களா? அகம் சார்ந்தது தான், ஆன்மா சார்ந்தது தான், உள்ளம் சார்ந்தது தான், மனம் சார்ந்தது தான், உங்கள் எண்ணம் சார்ந்தது தாங்க ஆன்மீகமே. நல்லா புரிஞ்சுங்க. வெளிப்புறம் வந்து இந்த சூழலில் செய்கிறது எல்லாமே நீங்கள் பூஜை புனஸ்காரம், கோயிலுக்கு போகிறது, எல்லாம் மலைக்கு போகிறது, மாலை போகிறது எல்லாமே வந்து அது ஒரு சாராம்சம் தான், ஒரு ஆன்மீகத்தின் சாரல்கள் தான். ஆனால் ஆன்மீகமாகாது. ஆனால் உண்மையான ஆன்மீகம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உண்மையான ஆன்மீகத்தில் நீங்கள் பயணம் பண்ணால் நீங்கள் சித்தர்கள் வழியை தேடணும், ஞானிகள் வழியை தேடணும், அருளாளர்கள் வழியை தேடணும். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, என்ன தத்துவத்தை சொல்லியிருக்காங்க, நீங்கள் அதை வந்து பின்பற்றணும், அதை ஆராய்ஞ்சி பார்க்கணும். இல்லை அதை வந்து அது போகிற அதை பின்பற்றுறவங்க, இல்லை ஒரு குருவை அதை பின்பற்றுறவங்க அந்த வழிகாட்டியை கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுதான் உண்மையான ஆன்மீக தேடலே. ஆன்மீக தேடல் என்பது உங்கள் ஆன்மாவோட தேடல். நீங்கள் ஆதியில் எப்படி நீங்கள் உற்பத்தி ஆனீங்களோ அந்த தேடலில் இருக்கிறது தாங்க உண்மையான ஆன்மீகம். ஆதியில் நீங்கள் எப்படி உருவானீங்க அதுதான் உண்மையான தேடல், அதுதான் ஆன்மீகம். இறைவனை பற்றி ஆதி மூலம், ஆதிநாதர், ஆதி சித்தர், ஆதி யோகி, இவங்கள பற்றி நம்ம தேடுறது தான் உண்மையான ஆன்மீகமே. உங்கள் வந்து நீங்கள் உங்களோட பிறப்பு, உங்களோட இறப்பு, இதை பற்றி தேடுறது தான் உண்மையான ஆன்மீகம். நீங்கள் எப்படி உருவானீங்க, நீங்கள் எப்படி வந்தீங்க, நான் யார், எதுக்கு பிறந்தேன், இந்த உலகத்துக்கு எதுக்கு நான் வந்தேன், இதெல்லாம் தேடுறது தான் ஆன்மீகமே. நல்லா புரிஞ்சிங்க. ஏன்னா ஞானிகள், சித்தர்கள், யோகிகள்லாம் வந்து இந்த விசாரத்தில் இருங்கன்றாங்க. இப்போ வள்ளலார் கூட சத் விசாரத்தில் இருங்கன்றார். இப்போ ரமண மகரிஷி என்ன சொல்கிறாரு, நான் யாருன்னு கேட்க சொல்கிறாரு. இதுதான் ஆன்மீகமே, இதுதான் ஆன்மீகத்தின் பயணமே, இதுதான் ஆன்மீகத்தின் தேடலே, இதுதான் உண்மை. இதுதான் வந்து உங்கள் பிறப்பை அறுக்கக்கூடிய வந்து மருந்து, சரிங்களா? இந்த ஆன்மீகத்தில் தான் நீங்கள் பயணம் பண்ணணும். இது நீங்கள் வந்து இதெல்லாம் விட்டுட்டு வெளிப்புறத்தில் வந்து நீங்கள் வந்து கோயில், இந்த பூஜை புனஸ்காரம்லாம் இதெல்லாம் சாரல்கள் தான், இதெல்லாம் இருக்கணும். இதெல்லாம் அடிப்படை. பக்தி இல்லாமல் ஒரு ஞானம் கிடையாது, பக்தி இல்லாமல் ஒரு ஆன்மீகம் கிடையாது. என்னன்னா அதெல்லாம் அந்த பக்தின்றது நம்மளை தூய்மைப்படுத்துறதுக்காக, நம்மளை வந்து சுத்தப்படுத்துறதுக்காக தான் வந்து இந்த பக்தி, இந்த வழிபாடு எல்லாமே உருவாக்குறது. இந்த எண்ணத்தளவில், இந்த மனசளவில், இந்த உள்ளத்தளவில் நம்ம வந்து தூய்மையாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும், அகத்தில் வந்து எந்த குழப்பங்களும் இருக்கக்கூடாது, சமநிலையாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த வழிபாடெல்லாம் உருவாக்குனது. ஆனால் ஆன்மீகம் என்பது என்னென்னா, இன்பத்தையும் சமநிலையாக எடுத்துக்கணும், துன்பத்தையும் சமநிலையாக எடுத்துக்கணும், கண்ணீர்களையும் சமநிலையாக எடுத்துக்கணும். எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் தைரியமாக ஏஞ்சி நிற்கிறது தாங்க உண்மையான ஆன்மீகம். அந்த ஆன்மீகன்றது பெரிய பயணம், அது நீண்ட பயணம். அந்த ஆன்மீக பயணத்தை வந்து நீங்கள் உண்மையாக தேடணும்னா சித்தர்கள் வழியில், மகான்கள் வழியில், ஞானிகள் வழியில், அருளாளர்கள் வழியில் தேடினா மட்டும்தான் அந்த உண்மை புலப்படுங்க, அந்த சத்தியம் புலப்படும். நீங்கள் அதோடு போய் கலக்க முடியும். இதுதான் ஆன்மீகமே.